உங்களின் மனைவி சின்ன வீடு கட்டிக் கொண்டிருக்கிறார்களா அல்லது உங்களுக்கு தெரியாமல் கள்ளக்காதல் செய்து கொண்டிருக்கிறார்களா என்பதை கண்டறிந்து அவர்களை எப்படி கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என்று பார்ப்போம். நான் ஏற்கனவே கணவர்கள் மனைவிக்கு தெரியாமல் சின்ன வீடு கட்டிக் கொண்டிருப்பதை கண்டறியும் அறிகுறிகளைப் பற்றி சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் தங்களோட மனைவியும் இதேபோல் சின்ன வீடு வைத்திருப்பதை எப்படி கண்டுபிடிக்க வேண்டுமென்று கேட்டிருந்தனர். அதனால் அவர்களுக்காக தங்களின் மனைவி சின்ன வீடு வைத்துள்ளார்களா என்று கண்டுபிடிக்க அந்த மனைவிகளிடம் இந்த 13 அறிகுறிகள் இருக்கிறதா என்று பாருங்கள். 1. உங்களை மாமா என்றும் ஏனிங்க என்றும் அல்லது உங்களை எப்படி அழைப்பார்களோ அதை போல் அழைக்காமல் தப்பித்தவறி மனைவியின் காதலனின் பெயர் அல்லது அந்த காதலனை எப்படி உங்களின் மனைவி அழைப்பார்களோ அதை போல் வாய் தவறி பல முறை உங்களை அழைப்பார்கள். 2. மனைவியின் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப்புகளில் உங்களுடன் சேர்ந்திருக்கும் படங்களை ப்ரொஃபைல் பிக்சராக வைத்திருக்கவே மாட்டார்கள். அதேபோல் ஸ்டேட்டஸுகளிலும் உங்களுடன் இருக்கும் படங்களை போடவே மாட்டார்கள். 3. மனைவியின் போன் எப்பவுமே சைலண்டில் தான் வைத்திருப்பார்கள். கேட்டால் தெரியாமல் வைத்திருப்பேன் என்று பதில் கூறுவார்கள். அதேபோல் அடிக்கடி போனின் பாஸ்வேர்டை மாற்றுவது, மனைவியின் போனில் அழைத்தால் தொடர்பு எல்லைக்கு வெளியே நிற்பதாக சொல்வது, முன்பை விட அதிக நேரம் போனில் நோண்டுவது போன்ற செயல்களை செய்வார்கள். 4. சிறிய விஷயத்திற்கு எடுத்துக்காட்டாக உறவினர் யாரை பற்றி கேட்டாலோ அல்லது ஏதாவது இடத்தை பற்றி சந்தேகம் கேட்டாலோ தன்னோட அந்த காதலன் தொடர்புடைய ஏதாவதாக இருக்கக்கூடுமோ என்று பயந்து வழக்கத்திற்கு மாறாக படபடப்புடன் காணப்படுவாள். 5. சிறிய விஷயத்திற்கு கூட சண்டை வரும்போது ஏன் என்னை சந்தேகப்படுகிறீர்களா என்று அடிக்கடி கேட்பார்கள். 6. வழக்கத்திற்கு மாறாக தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் மிகவும் கவனம் செலுத்துவார்கள். அதேபோல் வெளியே செல்லும் போது முன்பை விட அதிக நேரம் எடுத்து மேக்கப் செய்து கொள்வார்கள். 7. உங்களுக்கும் மனைவிக்கும் சேர்ந்து பழக்கமுள்ள உறவினர்கள் அல்லது தெரிந்தவர்களுடன் வெளியே செல்லாமல் மனைவிக்கு மட்டுமே தெரிந்த தோழிகளுடன் வெளியே செல்வார்கள். அந்த தோழியை உங்களுக்கு தெரியுமானாலும் அவ்வளவாக பேசியிருக்க மாட்டீர்கள். 8. உங்களின் குடும்பத்தார் முன்னிலையில் உங்களிடம் அதிக அக்கறையும் பாசமும் காட்டுவார்கள். ஆனால் தனியாக இருக்கும்போது உங்களை கவனிக்கவே மாட்டார்கள். 9. நீங்கள் வேலைக்கு செல்லாமல் வீட்டிற்குள் இருந்தாலோ அல்லது நீங்கள் வீட்டில் நிற்கும் நாட்களில் உங்களிடம் நேரம் செலவிடவே மாட்டார்கள். எப்பவும் போனை நோண்டுவது, டிவி பார்ப்பது அல்லது வேறு ஏதாவது வேலைகளில் மூழ்கி விடுவது, இப்படி நீங்கள் பார்ப்பதற்காகவே உங்களுக்கு முன்பாக ஏதாவது வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். 10. உங்களுடன் வாக்குவாதம் செய்ய கிடைக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் தவறவே விட மாட்டார்கள். பேசி தீர்க்க வேண்டிய சிறிய விஷயத்தையும் ஊதி பெருசுபடுத்துவார்கள். 11. மனைவியின் சுபாவத்தில் முன்பை விட அதிக மாற்றத்தை பார்க்க முடியும். உதாரணத்திற்கு அடிக்கடி அம்மா வீட்டில் செல்வது, மொட்டை மாடியில் நேரம் செலவழிப்பது, கேட்டால் துணி விரிப்பதற்காக சென்றேன் என்று பொய் சொல்வது, உங்களின் காசை வழக்கத்திற்கு மாறாக அதிகளவில் செலவழிப்பது, இப்படி பல மாற்றங்கள் காணப்படும். அதேபோல் உங்களுடன் வெளியே செல்வதற்கு ஆர்வம் காட்டவே மாட்டார்கள்.
தனியாக செல்வதற்கு மட்டும் ஒற்றை காலில் கூட செல்வார்கள். 12. ஒருவேளை நீங்கள் அவர்களின் நடத்தையில் சந்தேகிப்பதாக மனைவிக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அந்த பழியை உங்களின் மேல் போடுவார்கள். அதாவது நீங்கள்தான் வேறு யாரையாவது சின்ன வீடாக வைத்திருப்பதாக கூறி உங்களை பாடாய்படுத்துவார்கள். 13. குத்தாட்ட நிகழ்ச்சியை செய்வதற்கு நீங்கள் ஆர்வமாக இருந்தாலும் அதை பல காரணங்களை கூறி தள்ளி போடுவார்கள். உடம்பு சரியில்லை, களைப்பாக இருக்கிறது, நாளைக்கு செய்யலாம், மறுநாள் செய்யலாம், தூங்காவிட்டாலும் தூங்கிவிட்டது போல் நடிப்பது, இப்படி பல காரணங்களை காட்டுவார்கள். இந்த 13 அறிகுறிகளில் 10 அறிகுறிகள் உங்களின் மனைவியிடம் காணப்பட்டால் கண்டிப்பாக உங்களின் மனைவி சின்ன வீடு கட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். அதை உறுதி செய்து கொண்டால் அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று தெரிந்து கொள்ள நடவடிக்கை என்று கமெண்ட் செய்யவும்.